நன்னானே நானே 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 நன்னே நானே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பழ போன ராணுவத்தை பாம்பு கூட தீண்டவில்லையே. கூலாவாரி குப்பவாரி கோவலன வளர்த்த, கூலாவாரி குப்பவாரி கோவலன வளர்த்த, கோலகார ராணுவம்மா கூடிருந்து சுட்டங்கப்பா, கோலகார ராணுவம்மா கூடிருந்து சுட்டங்கப்பா. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பழ போன ராணுவத்தை பாம்பு கொட தீண்டவில்லையே. சாணி வாரி சவரி வாரி சந்திரர வளர்த்த, சாணி வாரி சவரி வாரி சந்திரன வளர்த்த, சதிகார ராணுவமோ சாஞ்சிருந்து சுட்டங்கப்பா, சதிகார ராணுவமோ சாஞ்சிருந்து சுட்டங்கப்பா. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பழ போன ராணுவத்தை பாம்பு கொட தீண்டவில்லையே. நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பழ போன ராணுவத்தை பாம்பு கொட தீண்டவில்லையே. ஆத்து காந்தனையோ அன்னம் போல குந்திருந்த, ஆத்து காந்தனையோ அன்னம் போல குந்திருந்த, அன்னம் இன்னு பாராதே அம்பு போட்டு சுட்டங்கப்பா, அன்னம் இன்னு பாராதே அம்பு போட்டு சுட்டங்கப்பா. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பழ போன ராணுவத்தை பாம்பு கொட தீண்டவில்லையே. அம்பு காம்பனிங்க அதிக நெருப்பனிங்க, அதிக நெருப்பமிக்க ஆத்துலய தண்ணி இல்ல, அதிக நெருப்பமிக்க ஆத்துலய தண்ணி இல்ல. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பாழா போன ராணுவத்தை பாம்பு கொட தீண்டவில்லையே. கோலத்துக்கு அந்தாண்டையோ குயிலு போல குந்திருந்த, கோலத்துக்கு அந்தாண்டையோ குயிலு போல குந்திருந்த, குயிலு இன்னு பாராமேலே குண்டு போட்டு சுட்டங்கப்பா, குயிலு இன்னு பாராமேலே குண்டு போட்டு சுட்டங்கப்பா. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பாழா போன ராணுவத்தை பாம்பு கொட தீண்டவில்லையே. நிக்க வச்சு பாட்டெடுத்து நிலகண்ணாடி சட்டம் போட்டு, நிக்க வச்சு பாட்டெடுத்து நிலகண்ணாடி சட்டம் போட்டு, நேசம் வர நேரம் எல்லாம் என்ன நினைச்சழுவ வச்சியப்பா, நேசம் வர நேரம் எல்லாம் என்ன நினைச்சழுவ வச்சியப்பா. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பாழா போன ராணுவத்தை பாம்பு கொட தீண்டவில்லையே. படுக்க வச்சு பாட்டெடுத்து பால் கண்ணாடி சட்டம் போட்டு, படுக்க வச்சு பாட்டெடுத்து பால் கண்ணாடி சட்டம் போட்டு, பாக்குற நேரம் எல்லாம் என்ன பார்த்தழுவ வச்சியப்பா, பாக்குற நேரம் எல்லாம் என்ன பார்த்தழுவ வச்சியப்பா. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பாழா போன ராணுவத்தை பாம்பு கொட தீண்டவில்லையே. நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பாழா போன ராணுவத்தை பாம்பு கூட தீண்டவில்லையே. காசிய செலவழிச்சு கடதருவ சுத்துனாலும் காசியம் செலவழியம் ஒன்ன காண கிடைக்காதப்பா. காசியம் செலவழியம் ஒன்ன காண கிடைக்காதப்பா. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. பழ போன ராணுவத்த பாம்பு கூட தீண்டவில்லையே. பணத்தை செலவழிச்சு பட்டினங்க சுத்துனாலும் பணம் செலவழிய உன்னை பார்க்க கிடைக்காதப்பா. பணம் செலவழிய உன்னை பார்க்க கிடைக்காதப்பா. பாண்டியன மக்கள் தேடுதே, பாண்டியன மக்கள் தேடுதே. யாராவது வாங்கி பாடினா தானே நம்மளுக்கு மூச்சு. நானே பாடணுன்னா அப்புறம் மூச்சு அடைச்சி போகுது இல்லை.
இப்போ ரெண்டு பாட்டு இந்த பாட்டில் இப்போ ரெண்டு எடுத்து குரல் மாற்றி பாடிருக்கிறா.
இல்லை, எல்லாரும்
அது இப்போ புதுசாக இப்போ ரெண்டு பாட்டை கோத்துருக்குறா.
அதை அடிச்சிருவாங்க, அதெல்லாம் அடிச்சிருவாங்க.
அதில் இப்போ நம்ம திருப்பி எப்படி அதை பாருனா அங்கே குளறி விட்டா என்ன பண்ணுறது?
எல்லாரும்
அது பிடிக்கணும்னு அழகாக பிடிச்சிருக்காங்க.
இப்போ நான் பாடுனது
இதில் இப்போ ரெண்டு எடுத்து கோத்துருக்குறா. அதை நம்ம பாடினோம்னா அங்கே குளறி போடும் அது.
அதெல்லாம் ஏன் அதெல்லாம் ஈஸியாக தான்.
கோக்க வேண்டியதான். அப்புறம் எதையோ எடுத்து என்னங்க.
இளம் பிஞ்சு இளமை ஆடுதான் அந்த குரல்ல தான் இந்த பாட்டு.
சரிங்க.
இது வேற குரல்ல பாடு.
வேற மட்டும் இருக்கிற.